வணக்கம் தோழர்களே. மோடியினுடைய கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில இந்தியா தன் நன்மதிப்பை ஒட்டுமொத்த உலகத்திடமும் இழந்திருக்கிறது அப்படின்னு தான் புரியுது. ரெண்டாவது, இப்ப போர் நடக்கும் போது கூட இந்தியாவின் பக்கம் யாரும் நிற்கவில்லை. இன்றைக்கு அதிர்ச்சி சம்பவம் என்ன என்றால், ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில்ல பாகிஸ்தான் தலைமை தாங்குது ஒரு குழுவுக்கு. என்ன கொடுமன் பாருங்க. பாகிஸ்தான் பயங்கரவாத தாக்குதல் நடத்துது அப்படின்றாங்க. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் கூடாரம் என்று சொல்லப்படும் போது பாகிஸ்தான் எப்படி பயங்கரவாத தடுப்புக்கு ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு எப்படி தலைமை பொறுப்புல கொண்டு வந்தாங்க? அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்னன்னா, கடந்த 10 ஆண்டுகள்ல இந்தியாவின் நன்மதிப்பை சீரழித்திருக்கிறார், குலைத்திருக்கிறார் மோடி. இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை சிதைச்சிருக்காரு மோடி. எல்லா நாட்டோடும் பகைமை பாராட்டி ஒண்ணு இல்லாம ஆக்கியிருக்காரு. இல்லைன்னா ஒரே அடியா காலில் விழுந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்து தங்களுடைய இந்தியா என்கிற கெத்த விட்டு கொடுத்திருக்காரு. பல விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கலான்றேன். இப்பதான் பகல்காம் தாக்குதல் முடிஞ்சது. ஒரு 28 குடும்பங்கள், 27 குடும்பம் அழிஞ்சு போச்சு. வருமானம் ஈட்டக்கூடியவர்களை ஒரு 27 குடும்பம் இழந்திருக்கு. தன் வாழ்க்கையை 27 பெண்கள் இழந்திருக்கிறாங்க. வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, அவரையும் சேர்த்துக்கிட்டோம்னா. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்காக போர் தொடுக்கப்பட்டது. ஆபரேஷன் சிந்து. நம்ம அதவே அப்பயே எதிர்த்தோம், பேரே தவறா இருக்கு, இது திட்டமிட்டே ஒரு இனத்தின் மீது, குறிப்பாக இந்திய இஸ்லாமியர்கள் மீது ஒரு வெறுப்பை பரப்புகிற பிரச்சாரத்தினுடைய ஒரு உத்தி என்று நாம் எதிர்த்தோம். சரி, அங்க போய் என்ன பண்ணீங்கன்னா 2 நாள்ல போர் முடிஞ்சிருச்சு. போரை நம்ம எதிர்த்தோம், அது வேற. நம்மள பாகிஸ்தானுடைய கூட்டாளின்னு கூட சொன்னானுங்க. எந்த ஊர்லயும் போர் நடக்கிறதா நம்ம எதுக்குறோம். போர் மனித உயிர்களை மட்டும் கொன்றொழிக்காது, போர் மனித உயிர்களை மட்டும் கொன்றொழிக்காது, ஒட்டுமொத்த சமூகத்தையும் காலி செஞ்சிரும். மனிதாபிமானத்தை, இறையாண்மையை, சக மனிதனை நம்புறது எல்லாத்தையும் போட்டு ஒழிச்சிரும். வெறும் மனுஷன் உயிரிழக்கிறது மட்டும் இல்ல, ஒரு ஒரு போர்லையும் பெண்களும் குழந்தைகளும் மட்டும்தான் அதிகமா கொல்லப்படுறாங்க. இந்த கேடு கெட்டத்தனத்தை நம்ம எந்த நாட்டுல நடந்தாலும் எதிர்ப்போம். அதனால நம்ம ஏத்தோ அப்பையும் நம்மளை திட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் மோடியே வெளியே வந்து சொன்னாரு, போர் என்பது வந்து தேவையற்றது அப்படின்னு நமக்கே அட்வைஸ் பண்றாரு. இதை சொன்னதுக்கு தானே எங்களை எல்லாம் பாகிஸ்தான்காரங்க உங்க அடியாட்கள். இதெல்லாம் தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மாசத்துல மட்டும் உலக நாடுகளால் நாம் எப்படி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிரும். ஒட்டுமொத்த நாடுகளும் பாகிஸ்தான் பக்கம் நிக்குதுங்க. நீங்க பயங்கரவாதிகள் வந்து சுட்டுட்டு 250 கிலோமீட்டர் அசால்ட்டா போறான், அந்த பார்டரை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ள போறான். பாகிஸ்தான் தான் பயங்கரவாதிகளின் கூடாரம் என்று தொடர்ந்து இந்தியா குற்றச்சாட்டு வைக்குது. ஆனா உலக நாடுகள் அதை ஏத்திருக்கணும்ல, உலக நாடுகள் அதை ஒப்புக்கொண்டிருக்கணும்ல, உலக நாடுகள் பாதிக்கப்பட்ட இந்தியாவின் பக்கம் நின்றுக்கணும்ல, ஏன் நிக்கல? அதான் கேள்வி.
ஏன் நிக்கலன்றதுக்கு பல உதாரணங்கள் சொல்றேன். மே மாசம் 9ஆம் தேதியெல்லாம் ஆபரேஷன் சிந்தூர் நடந்துகிட்டு இருக்கு. நடந்துகிட்டு இருக்கும் போதே, போர் நடந்துகிட்டு இருக்கும் போதே சர்வதேச நாணய நிதியம் $1 பில்லியன் கடனா கொடுக்குது. எப்போ? போர் நடந்துட்டு இருக்கும் போதே. இந்தாங்க $1 பில்லியன் அமெரிக்கன் டாலர் இந்தாங்க கடன் வச்சுக்கோங்க, போர் நடந்துட்டு இருக்கும் போது. சரி, போர் ஒத்தி வைக்கப்படுகிறது, போர் முடியுது. அந்த சமயத்துல உலக வங்கி $40 பில்லியன் கடன் கொடுக்குது உலக வங்கி. சரி, அதுக்கப்புறம் என்னடா நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, Asian development bank ஏடிபின்னு சொல்லுவாங்க. இந்த ஏடிபி இந்த $800 மில்லியன், எவ்வளவு? ஒரு டாலர், $800 மில்லியன் பாகிஸ்தானுக்கு உடனே கொடுக்குது. இது எல்லாம் போன மாசம் நடந்தது, மே மாசத்துக்குள்ள நடந்ததுங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன், ஒரு பயங்கரவாத நாடுன்னு அறிவிக்கிறோம், ஒரு பயங்கரவாத நாடுன்னு நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஆனா பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலக நாடுகள், உலக வங்கி எல்லாமே அவங்க பக்கத்துல நிக்குது. எப்படி? ஆசியன் டெவலப்மெண்ட் பேங்க் அவங்க பக்கத்துல நின்னு $800 மில்லியன் கொடுத்துட்டு இருக்கு. எப்படி? இது நடந்துட்டு இருக்கும் போது ஜூன் 4 இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, பணத்தெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த போர் நடக்கும் போது கூட உலக நாடுகள் எப்படி அட்வைஸ் பண்ணாங்க? பாகிஸ்தானும் இந்தியாவும் போர் செய்யறது தப்புங்க, ரெண்டு பேரும் போரை நிப்பாட்டுங்க. இது என்ன அர்த்தம்? தென்னை மரத்துல ஒரு குத்து, ஏனியில ஒரு குத்து, அதானே? பாதிக்கப்பட்டவங்க பக்கத்துல ஏன் உலக நாடுகள் நிக்கல நம்ம பக்கம்? சரிங்க, 7 குழுக்கள் அனுப்புனீங்களே போன மாசம், 7 குழுக்கள் உலக நாடுகள் முழுவதும் நீங்க அனுப்புனீங்க. என்ன பலன் கொடுத்துச்சு? ஒரு பலனும் இல்லைங்க. ஏன் அதை சொல்றேன்னா, உலக நாடுகள் முழுவதும் நீங்க அனுப்பி உங்க தரப்பு நியாயத்தை சொல்லி, உங்களுக்கான இழப்பை சொல்லி, நாம் எல்லாம் கைகோர்த்து பயங்கரவாதத்தை ஒழிக்க வேண்டும்னு அனுப்பியிருக்கீங்க அந்த 7 குழுவையும். ஆனா பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கான ஐநா கவுன்சிலினுடைய பயங்கரவாத பிரிவுகள்ல ஒண்ணு தாலிபான்கள் படையை தடுப்பது. அந்த பிரிவினுடைய தலைவராக யார் இருக்கா? பாகிஸ்தான் இருக்கு. இது எப்படிங்க நீங்க பயங்கரவாதின்றீங்க? ஐநா பயங்கரவாத தடுப்புக்கான ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுடைய மெம்பர் ஆக்கி இருக்கிறாங்க ஒரு கமிட்டிக்கு, ஒரு குழுவுக்கு. எப்படி 4ஆம் தேதி நடந்திருக்கு. ஆட்டோமேட்டிக்கா இந்த கவுன்சில் மெம்பர்கள் இப்படி ஆன பிறகு என்ன ஆகும்னா, ஐநாவினுடைய பாதுகாப்பு ஒட்டுமொத்த கவுன்சிலுடைய துணைத் தலைவராயிரும் பாகிஸ்தான். புரியுதுங்களா? இப்போ தாலிபான்களை தடுத்து நிறுத்தும் ஒரு குழுவுக்கு தலைமை, ரெண்டாவது ஐநாவினுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பு கவுன்சிலுடைய துணைத் தலைவரா பாகிஸ்தான். நீ எங்க இருக்க? அடிமையா அமெரிக்காவில இருக்கிற ட்ரம்புக்கு கையை கட்டி நிக்கிறீங்க. நம்ம நாட்டு மக்கள்லாம் கையையும் காலையும் கட்டி 48 மணி நேரம் ஒரு விலங்குகளை போல, ஒரு அடிமைகளை போல கொண்டு வந்து இறக்கும் போது கோவமே படல. நீங்க இந்தியாவின் எதிர்கட்சிகள் மேல காட்டுற கோபத்துல ஒரு பங்கு வெளிநாட்டுக்காரன் நம்ம நாட்டை வந்து கேவலப்படுத்துற மேல காட்டியிருந்தா நாடு தலை நிமிர்ந்து நின்றுருக்கும். நீங்க ட்ரம்புக்கு கையை கட்டி நின்னுங்க.
இந்தியர்களுக்கு அடிமைகளை போல கொண்டு வந்து இறக்கப்பட்டார்கள். கொலம்பியான்ற ஒரு சின்ன நாடு ஏத்து கேள்வி கேட்டுச்சு, மனித உரிமை எங்களுக்கு மீறக்கூடாது, எங்க மக்களை சமூக நீதியோடு கொண்டு வந்து இறக்கு, பேசஞ்சர்ஸ் போகிற விமானத்துல கொண்டு வந்து இறக்கு, எதுக்கு நீ வந்து ராணுவ விமானத்துல இறக்குற அப்படின்னு ஒரு குட்டி கொலம்பியா நாடு கேக்குது. இவ்வளவு பெரிய ஜனநாயக நாடு இந்தியா கேட்கல. உலகத்திலே மக்கள் தொகையில முதல் இடத்துல இருக்கிற இந்தியா கேட்கல. அவங்க நமக்கு 30% மேல வரி போடுறோம், இங்க நம்ம 0 போடுறோம். அமெரிக்க பொருள்களுக்கு வரி இல்லைன்னு 0 போடுறோம். மதுபானத்துக்கு மட்டும் இல்ல, ஒண்ணுன்னா வரி இல்லாம ஆக்கிட்டு இருக்கோம் அமெரிக்க ப்ராடக்ட்ஸ்க்கெல்லாம். அமெரிக்காவில இருக்கிற ட்ரம்ப் உங்க நண்பன் சொல்றீங்க. கொரோனா தொடங்குறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி, லாக்டவுனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதே குஜராத்துக்கு வர வச்சு 1.5 லட்சம் பேரை திரட்டி ட்ரம்புக்கு மரியாதை செஞ்சு அனுப்புனீங்க. காரணம் என் நண்பன் அப்படின்னு அதே மேடையில கட்டி பிடிச்சிங்க. யாரு நண்பன்? ஆபத்துல உதவுறன் தான் நண்பன். ஆனா இப்ப நம்ம நாட்டுல பயங்கரவாதி தாக்குதல் நடந்த போது ஆபத்துல யாருமே உதவலையே, ஏன்? இதான் இந்தியர்களுடைய கேள்வி. பாதிக்கப்பட்ட நம்ம அடிபட்டு கிடக்குறோம். ஆனா பாகிஸ்தான் வந்து நம்மளுக்கு எதிராக நிக்கிறதா நீங்க சொல்லிட்டு இருக்கிற. பாகிஸ்தானுக்கு பதவி மேல பதவி கிடைச்சிட்டு இருக்கு, பணத்து மேல பணம் கிடைச்சிட்டு இருக்கு, உலக நாடுகள் கடன் மேல கடன் கொடுத்துட்டு இருக்கான். எதனால? அப்போ திட்டமிட்டு இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை நீர்த்து போக செஞ்சிருக்கீங்க. ஒரு காலத்துல இந்தியானாலே சும்மா மிரளக்கூடிய நாடுகளா இருந்துச்சு உலக நாடுகள். இப்போ இந்தியாவா ரொம்ப சத்தம் போட்டோம்னா கையை கட்டி நிப்பாம்பா. பாருங்க, ட்ரம்ப் எல்லாம் ஒரே ராத்திரி வாங்க நம்ம எல்லாம் வந்து பொருளாதாரத்தை வளர்ப்போம், நான் வந்து பொருளாதாரமா உங்க கூட நிப்பேன், நீங்க போற நிறுத்திட்டீங்கன்னா உங்க கூட நான் நிப்பேன், இல்லைன்னா அதை கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னோடனே போர் நிக்குது. இதான சொல்லப்பட்டது. இன்ன வரைக்கும் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி மறுக்கவே இல்லையே. ராணுவத்தினுடைய செயலாளர்கள் தானே மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மோடிஜி மறுக்கவே இல்லையே. அதை ரெண்டு நாடுகளும் சேர்ந்து பேசணும் அப்படின்னு ராணுவத்தினுடைய செயலாளர் வந்து பேசிட்டு போறாரு. நாங்க ரெண்டு ராணுவம் பேசிதான் நிப்பாட்டணும்னு. ஆனா ட்ரம்ப் தொடர்ந்து நேத்து கூட பேசியிருக்காரு, ரெண்டு நாடு அணு ஆயுதம் வச்சிருக்கு, இது போரா இருந்துச்சுன்னா அணு ஆயுத போரா மாறி இருக்கும், ஒரு அணு ஆயுத போரையே தடுத்து நிறுத்தின பெருமை இணையதான் சாருன்னு நேத்து பேசியிருக்காரு. ஆக வெளியுறவு கொள்கையில மோடி அரசு தோற்று போயிருக்கு. நாம இவ்வளவு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கையை கட்டி நிக்கிற ஒரு இடத்துக்கு மோடி அரசு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். congress ஆளுகிற போதெல்லாம் இங்க இருக்கிற ரஷ்யா நமக்கு 100% ஒத்துழைப்பு கொடுத்தது. இந்தியாவினுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா இங்க பல ஒன்றிய அரசு நிறுவனங்களை உருவாக்குறதுல ரஷ்யா நமக்கு தொழில்நுட்ப உதவி செய்திருக்கிறது. ரஷ்யா நம்ம பல இடங்கள்ல ரஷ்யா நம்மளோட நின்றுருக்கு. போர் காலத்துல கூட ரஷ்யா நம்ம கூட தான் நிற்கும். இன்னைக்கு ரஷ்யாவும் கை விரிச்சிச்சே. பக்கத்துல இருக்க சீனா ஏற்கனவே நம்மள அடிப்பானுங்க. இப்ப அவனும் பாகிஸ்தானோட சேர்ந்துக்கிட்டாங்க. இலங்கை வேடிக்கை பார்க்காத ஒரு குட்டி நாடு, அதை ஒண்ணும் செய்ய முடியாது. இப்ப சுத்த சுத்த நம்ம எல்லாரும் எதிரியாக்கி வச்சிருக்கோமே, என்ன நடக்குது இந்தியால? அது மட்டும் இல்லைங்க, இப்ப G7 மாநாடு நடந்துச்சு கனடால. G7 மாநாட்டுக்கு உலக நாடுகள்ல பூரா அழைச்சிருக்கான். ஆனா இந்தியாவை அழைக்கவில்லை. இது எவ்வளவு பெரிய பின்னடைவுன்னு யோசிங்க.
இந்தியாவை கிள்ளுக்கிறையா உலக நாடுகள் பார்த்திருக்குன்னா எவ்வளவு அவமானப்பட வேண்டிய விஷயம். G7 மாநாட்டுக்கு இந்தியா அழைக்கப்படவில்லை, மோடி அழைக்கப்படவில்லை. ரொம்ப கேவலமா இருக்கு. ஆனா இடையில பாத்தீங்கன்னா பாஜக கும்பல் நாங்கள் G7 மாநாட்டிற்கு போக மாட்டோம் அப்படின்னு உருட்டிட்டு இருக்கு. ஆக ஒட்டு மொத்தமா இந்தியாவை புறக்கணிக்கிறாங்க. அப்ப இந்தியாவினுடைய சுயமரியாதையை மோடி தொலைத்து விட்டு இருக்கிறார். இந்தியாவினுடைய ஜனநாயகத்தன்மை நீர்த்து போயிருக்கிறது. இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை காணாமல் அடித்து வந்திருக்கிறார் மோடி. கடந்த 11 வருட ஆட்சியில சுற்றுப்பயணம் போனதை தவிர இந்தியாவிற்கு மோடி வேறு எதையும் செய்யவில்லை. இந்தியாவினுடைய ஜனநாயக பண்பு, மாண்பு, மரியாதை அத்தனையும் குலைச்சிட்டு வந்திருக்காரு. ஒரு துணூணு நாடு பயங்கரவாதிகளினுடைய கூடாரமாகி சதஞ்சு போய் பொருளாதாரம் நழுவிட்டு இருக்கிற நாடு. அந்த நாட்டுக்கு பின்னாடி பல குறியீட்டுல நம்ம நிக்கிறோம். பசி குறியீட்டுல ஒண்ணுமே இல்லாத பாகிஸ்தான் நாடு நமக்கு முன்னாடி நிக்குது. நம்ம அதுலயும் பின்னாடி நிக்கிறோம். பசி குறியீட்டுல நம்ம கஞ்சிக்கலாதவங்க அதிகமா இருக்கும் பாகிஸ்தானை விட, பங்களாதேஷை விட, இலங்கையை விட. எவ்வளவு கொடுமைன்னு பாருங்க. இன்னும் எங்க கொண்டு போய் நிறுத்த போறாரோ மிஸ்டர் மோடி நமக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலினுடைய தலைவரா ஒரு பாகிஸ்தானி வர முடியும்னா இந்தியாவை நீங்க முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். மோடி சௌக்கிதார்ன்ற பிம்பம், மோடி தான் உலகத்தை காப்பாத்துறாருன்ற பிம்பம், அப்படியே அவர் கண் சிவந்தால் மண் சிவக்கும்ன்ற பிம்பம், மோடியினுடைய ரத்தத்துக்குள்ள அப்படியே குங்குமம் போல குருதி கொதித்து கொண்டிருக்கிறது அப்படின்ற டைலாகு, இது எல்லாம் காவி சங்கிகளால் ஊதி பெருக்கப்பட்ட ஒண்ணுக்கும் உதவாத டைலாக் தான். இந்தியா மொத்தமாக உலக நாடுகளால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப வேதனைக்குரிய, கவனப்பட வேண்டிய, கவலைப்பட வேண்டிய விஷயமாக பாருங்கள் தோழர்.